லட்சுமி தேவியை அவமதித்த ராணி யார்? இந்த கதை ஒரு ராணி செய்த தவறால் இழந்த செல்வத்தையும் பின் அதை எப்படி மீட்டெடுத்தாள் என்பதையும் சொல்கிறது. ஒரு காலத்தில் சௌராஷ்டிர நாட்டை ஆண்ட பத்ரச்ரவஸ் என்ற மன்னனும் அவனது மனைவி சுரசந்திரிகாவும் லட்சுமி விஷ்ணுவை வழிபட்டு வந்தனர். அவர்களுக்கு சியாமபாலா என்ற மகள் இருந்தாள். அவள் மாலாதரன் என்ற சக்கரவர்த்தியை மணந்து சென்ற பின் தாய் சுரசந்திரிகா மனம் வருந்தினாள். அப்போது லட்சுமி தேவி ஒரு வயதான சுமங்கலி பெண்ணாக வந்து Varalakshmi Vratham இருக்குமாறு அறிவுறுத்தினாள். ஆனால் சுரசந்திரிகா அவளை அடையாளம் காண அவமதித்து விரட்டினாள். இதை கேள்விப்பட்ட சியாமபாலா உடனே அந்த சுமங்கலியை சந்தித்து வரலட்சுமி விரதத்தின் முறைகளைக் கற்று பக்தியுடன் அதனை கடைப்பிடித்தாள். அதன் பலனாக அவள் பெரும் செல்வத்துடன் வாழத் தொடங்கினாள். ஆனால் லட்சுமி தேவியை அவமதித்த காரணத்தால் அவளது பெற்றோர் வறுமையில் வாடத் தொடங்கினர். சியாமபாலா அவர்களுக்கு ஒரு குடம் தங்கத்தை அனுப்பினாள். ஆனால் அது முழுவதும் கரியாகிவிட்டது. சியாமபாலா நடந்ததை விளக்கி வரலட்சுமி விரதத்தின் மகிமையை தன் தாயிடம் விளக்கினாள். அதன்படி சுரசந்திரிகாவும் அந்த விரதத்தை பக்தியுடன் மேற்கொண்டு பூஜை செய்தாள். அதன் விளைவாக அவர்கள் இழந்த செல்வங்கள் அனைத்தும் மீண்டும் கிடைத்தன. பின்னர் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கினர். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து லட்சுமி தேவியின் அருளை பெறுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற ஆன்மீக ஞான கதைகளுக்கு அமிர்தா ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.